கேரளாவில் நடந்த பொண்ணுக்கு வந்து அவங்க டயட் இருந்ததுனால வந்து இறக்கலை. அந்த பொண்ணுக்கே வந்து ஒரு மன மன ரீதியாக ஒரு நோய் இருந்திருக்கு. அதாவது வந்து water diet and juice diet ஏதோ ஒரு டயட்டில் இருந்திருக்காங்க. ஸோ அது ரொம்ப நாளாக நீண்டிருக்கும்போது அவங்களோட பெட் ரிட்டனில் இருக்கும்போது அவங்களோட வெயிட்டே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேஜி தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேஜினா அல்ட்ரா தின். ஸோ தின்னுக்கும் கீழே ஒரு பிஎம்ஐல பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ரேஞ்சில் இருக்கும். ஸோ அவங்களோட வெயிட்டே வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸில் தான் அந்த WATER DIET கொடுப்பாங்க. அதுவும் ஒன் டு த்ரீ டேஸ் தான் டயட்டிஷியன்ஸ் அண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு டாக்டர்ஸோட அட்வைஸோடு எடுப்பாங்க. So B P and weight, so everyday vital check பண்ணிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது one to seven days and twenty one டேஸ்லாம் கூட ஜூஸ் டயட் இருக்குது. இந்த ஜூஸ் டயட் எல்லாமே அவங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். அதுவும் டாக்டர்ஸ் டெய்லியுமே வைட்டல்ஸ் செக் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ ஒரு எயிட் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் சாப்பிடாம இருப்பாங்க. இது பிகினிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அந்த மாதிரி சாப்பிடாம இருந்து பழகும். எடுத்த உடனே சிக்ஸ்டீன் ஹவர்ஸுங்கிறது போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மயக்கமோ and muscle weakness and fatigue ஆகிறது, லிக்யூடாக இல்லை அப்படின்னா ஜூஸ் சுத்தமாக ஹைட்ரேட்டடாக இல்லாமல் அண்டர் ஹைட்ரேட்டாக இருந்தாங்க, டீஹைட்ரேட்டடாக இருந்தாங்க அப்படின்னா அப்போது அந்த கண்டிஷன்லையுமே வந்து சுருங்க ஆரம்பிக்கும். இதை எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா
டயட் இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு நியூட்ரிஷனை பார்த்து அதுக்கான வழிமுறைகளை கேட்டு டயட் இல்லாமல் ஆன்லைனை பார்த்து செல்ஃப் டயட் மேற்கொள்கிறாங்க.
வந்து ஆன்லைன் வந்து ஜென்ரல் நாலேஜுக்காக, ஜென்ரல் பீப்புளுக்காக, ஜென்ரலாக வந்து இது இது நல்லதுங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு தேவையான விஷயம்தான். ஆனால் யார் எடுத்துக்கலாம் யார் எடுத்துக்கூடாது அதையுமே சேர்த்து ஒரு ஒரு டிப்ஸில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணால் பெட்டர்.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேச்சுரோபதி மருத்துவர் முத்துராஜ் கண்ணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா டயட் இருந்து ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு மரணம் இப்படி இல்லாமல் வரும் அப்படின்ற மாதிரி நம்மளை வியக்கத்தக்க வகையில் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது, டயட் இருந்தால் உயிர் போகிறதுக்கான ஆபத்துகள் இருக்கா அப்படின்றது குறித்து மருத்துவர் இன்னைக்கு நமக்கு விளக்க போகிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அதாவது கேரளாவில் நடந்த பொண்ணுக்கு வந்து அவங்க டயட் இருந்ததுனால வந்து இறக்கலை. அந்த பொண்ணுக்கே வந்து ஒரு மன மன ரீதியாக ஒரு நோய் இருந்திருக்கு. அதாவது வந்து அனரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிற கண்டிஷன் வந்து ஒரு மனநோய்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டு வெயிட் போட்டுருவோமோ, நம்ம ஆல்ரெடி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க உணவை அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் எப்போதுமே அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு மனநோய் தான். ஸோ அந்த மனநோய் வந்து அவங்களுக்கு வந்து இனிஷியலாக ஒரு வெயிட் லாஸ் ஆகும்போதே அவங்கள வந்து அவங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா டீச்சர்ஸ் என்ன சடனாக வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க பார்த்துருந்தாங்கன்னா அவங்க அந்த நோயிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துருக்கலாம், இல்லை ஒரு சைக்காட்ரிக் பார்த்துருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து மீட்டு வந்திருக்கலாம். ஸோ இவங்க வந்து வெயிட் லாஸுங்கிற பேரில் அதான் அதான் அந்த பொண்ணுக்கு இருந்த ஒரு ஒரு மனநோய். ஸோ அதனால் வந்து சாப்பாடை வந்து மீல்ஸையே வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணியிருக்கு, மீல்ஸை ஸ்கிப் பண்ணியிருக்கு. அண்டு ஜூஸஸ், இந்த ஃப்ரூட்ஸ், இது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணி ஒன்லி வாட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு நியூட்ரிஷன்ஸே வந்து அட்லீஸ்ட் ஜூஸஸ்லேயாவது நியூட்ரிஷன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் நமக்கு அது தேவையானது எல்லாமே இருக்குது. ஸோ அதுவுமே இங்கே இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது வந்து அவங்களோட கார்டியாக் ஃபங்க்ஷன்ஸ் அண்டு அவங்களோட மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகும். இதனால தான் வந்து அந்த அவங்க அந்த பொண்ணோட இழப்புக்கு மெயின் ரீசன்.
இப்போ எதை பார்த்தாலும் பயப்படக்கூடிய ஒரு வியாதி இருக்கும், ஒரு மனநோய். அதுக்கு வந்து நம்ம ஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். அதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபோபியாஸ் இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி உடம்பு எடை கூடிடுமோ அப்படின்றதுக்கு பயப்படுற இந்த நோய் வந்து எந்த எதன் காரணமாக வருது டாக்டர்?
இனி அதாவது இனிஷியலாக வந்து நம்மளோட சோசியல் மீடியாஸ்லையாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஃபுட்டு வந்து டயட் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியில் வந்து அவங்களோட ஃபே ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து வெயிட் கெயின் ஆல்ரெடி ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்கள பேசுகிறதா இருக்கட்டும், இவங்களோட ஆல்ரெடி இவங்க ஏதோ ஒரு மன ரீதியாக ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்திருக்கும். இவங்களுக்கும் வெயிட் பற்றி ஒரு கான்சியஸ் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும்போது ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் வந்து யாராவது அவங்களோட இவங்களை முன்னிலை வச்சு யாராவது பேசும் பொழுது அது வந்து இவங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இதனால் அவங்களோட ஃபுட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் ஸ்லோவாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வந்து அவங்களோட உணவில் வந்து உணவை பாதியாக குறைச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் உணவையே தவிர்த்திருப்பாங்க. இதுதான் மெயின் ரீசன். ஸோ இது வந்து ஜெனட்டிக்ஸும் ஒன்று, ஜெனட்டிக்ஸ் அண்ட் ஹார்மோனல் சேஞ்சஸ் இந்த மாதிரியும் இருக்குது.
ஒரு மரபு ரீதியாக வர்றது அப்படின்னு. இப்போ இவங்க வந்து நம்ம ஊடகங்கள்ல இந்த news பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா லிக்விட் டயட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு இதில் சொல்கிறாங்க, இன்னொன்றுத்துல WATER DIET எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிக்விட் டயட், WATER DIET இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்கா அப்படின்னா என்ன doctor?
Liquid diet, water diet, juice diet இப்படி டயட்ஸ் இருக்குது. ஸோ லிக்விட் டயட்டுங்கிறது வந்து ஜூஸ் டயட்டும் சேம் தான். பட் WATER டயட்டுங்கிறது வந்து ஒரு ஓவர் வெயிட், கிளினிக்கல் ஒபிசிட்டி, அதாவது வந்து ஒபிசிட்டியை விட ரொம்ப அதிகமாக ஒரு பிஎம்ஐல பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ரேஞ்சில் இருக்கும். ஸோ அவங்களோட வெயிட்டே வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸில் தான் இந்த WATER DIET கொடுப்பாங்க. அதுவும் ஒன் டு த்ரீ டேஸ் தான் டயட்டிஷியன்ஸ் அண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு டாக்டர்ஸோட அட்வைஸோடு எடுப்பாங்க. ஸோ இதுக்கு இந்த டயட் WATER டயட்டு இருந்தாலுமே ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பிளட் ரிப்போர்ட்ஸ் ஃபஸ்ட்டு அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ ரிப்போர்ட்ஸில் வந்து சோடியம் லெவல் எப்படி இருக்குது, பொட்டாசியம் எப்படி இருக்குது, ஹெச்பி எப்படி இருக்குது, so B P and weight, so everyday vitals check பண்ணிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது one to seven days and twenty one டேஸ்லாம் கூட ஜூஸ் டயட் இருக்குது. இந்த ஜூஸ் டயட் எல்லாமே அவங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான், அதுவும் டாக்டர்ஸ் டெய்லியுமே வைட்டல்ஸ் செக் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இது இருக்கக்கூடிய ஒன்று தான். பட் ஆனால் இவங்களுக்கு இருந்தது ஒரு ப்ராப்ளம், ஒரு மென்டல் டிசீஸ். ஸோ இவங்களுக்கு ஒரு இருந்தது வந்து ஒரு மனநோய். ஸோ இவங்க இருந்தது வந்து வாட்டர் டயட்டுங்கிற பேரில் ப்ரொலாங்டாக அபோவ் சிக்ஸ் மந்த் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறது வந்து சிக்ஸ் மந்த்தில் வந்து three months at least water diet and juice diet ஏதோ ஒரு டயட்டில் இருந்திருக்காங்க. ஸோ அது ரொம்ப நாளாக நீண்டிருக்கும்போது அவங்களோட பெட் ரிட்டனில் இருக்கும்போது அவங்களோட வெயிட்டே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேஜி தான் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேஜினா அல்ட்ரா தின். ஸோ தின்னுக்கும் கீழே ரொம்ப தீவிர மெலிந்த உடல் நோய். ஸோ அந்த அளவுக்கு போயிருக்காங்கன்னா ஸோ அவங்களோட கண்டிஷன்ஸ் ரொம்ப ஒஸ்டன் ஆகிட்டே வந்திருக்கு.
இப்போ டயட் பற்றி நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சாலுமே இதில் WATER DIET அப்படின்றது இருக்கிறதே இந்த மாதிரி ஒரு news வரும்போது தான் நம்மளுக்கு தெரியுது. டயட்ல எத்தனை வகை இருக்குது சார்?
டயட்டில் water diet, juice diet and detox diet, அப்புறம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். ஸோ ஃபாஸ்டிங்கிறது வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், அப்புறம் பேலன்ஸ் டயட். ஸோ இப்படி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ யாருக்கு என்ன கண்டிஷன்ஸில் கொடுக்கணும் அண்ட் அவங்க எடுத்துக்கூடிய தகுதியாக இருக்காங்களாங்கிறது டெஸ்ட் எடுத்து அண்ட் டாக்டர் அட்வைஸ் படி ஆர் டயட்டிஷியன் அட்வைஸ் படி எடுக்கிறது பெட்டர். இப்போ இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கிறது வந்து ஒரு விண்டோ பீரியட் மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ ஒரு எயிட் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் சாப்பிடாம இருப்பாங்க. இது பிகினிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அந்த மாதிரி சாப்பிடாம இருந்து பழகணும். எடுத்த உடனே சிக்ஸ்டீன் ஹவர்ஸுங்கிறது போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மயக்கமோ and muscle weakness and fatigue ஆகிறது, சடன் ஃபெயிண்ட் ஆகிறது, கிட்டி டிசினஸ் வர்றது, சடனாக மயக்கம் போட்டு விழுந்த அளவுக்கு ஸ்டேஜ் வந்துடும். ஏன் அதுவும் இந்த அவங்களோட ஒர்க்கை பொறுத்து செடன்டரி லைஃபா இல்லை உட்காந்தே இருக்கிற மாதிரியான டியூட்டியா இல்லை ஏசி கடியில் இருக்குமா, ஸோ இதெல்லாம் பொறுத்து மாறும். ஸோ அவங்களோட எவ்வளோ என் எவ்வளோ நேரம் அவங்களால சாப்பிடாம இருக்கணும்னு அதுவும் ஒரு டயட்டிஷியன் படி எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கிறது.
ஓ இத் இத்தனை டயட் இருந்தாலும் இதில் ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான டயட்னா அது எது?
ஆரோக்கியமான டயட்டுங்கிறது பேலன்ஸ் டயட். இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். பேலன்ஸ் டயட்டுங்கிறது சரிவிகித உணவு. நம்மளோட எடுத்துக்கூடிய உணவில் வந்து protein and calories and fat, carbohydrate இது எல்லாமே சரி விகிதத்தில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு பேலன்ஸ் டயட். அது வந்து நம்மளோட டெய்லி நியூட்ரிஷன் சப்போர்ட்டையுமே கரெக்ட் பண்ணும். அண்டு ரொம்ப கார்போஹைட்ரேட் எடுத்து இன்னும் ஓவர் வெயிட்டாக ஆகாமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்க டயட்ல இருந்து சாப்பிடாம குடல் சுருங்கி தான் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம சாப்பிடாம இருக்கிறது மூலமா குடல் சுருங்குது அப்படின்றத நம்ம எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம்?
குடல் சுருக்குங்கிறது வந்து எப்போ வரும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு மேலே சாப்பிடாம இருந்தாலோ இல்லை சாப்பிட்றது அவங்களோட உடம்புக்கு தேவையான சப்போர்ட்டை வந்து எனர்ஜியாக இருக்கட்டும், அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்க முடியாத அளவுக்கு கேலரிஸ் கம்மியான டயட் எடுத்துக்கும் போது அவங்களோட குடல் சுரும்ப சுருங்க ஆரம்பிக்கும். இல்லை சாப்பிட்ற சாப்பாட்டில் தண்ணீர் லிக்யூடாக இல்லை அப்படின்னா ஜூஸ் சுத்தமாக ஹைட்ரேட்டடாக இல்லாமல் அண்டர் ஹைட்ரேட்டாக இருந்தாங்க, டீஹைட்ரேட்டடாக இருந்தாங்க அப்படின்னா அப்போது அந்த கண்டிஷன்லையுமே வந்து சுருங்க ஆரம்பிக்கும். இதை எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அவங்க ஸ்டொமக்கில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா கம்மியாக இருக்கும்போது ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுறது ஒரு ஸ்டொமக் பெயினை க்ரியேட் பண்ணும். அண்ட் வந்து இது வந்து இர்ரெகுலர் பவல் மூமெண்ட், அதாவது வந்து ஒன்று கான்ஸ்டிபேஷனாகவும் ஆகலாம், இல்லை அப்படின்னா டயரியா ஆகலாம். ஸோ அதே மாதிரி நார்மலாக யூஸ்வலாக எவ்வளோ நேரத்தில் டைம் பாத்ரூம் போகிறாங்க, டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்களோ அதுலேருந்து இன்னும் அதிக டைம் எடுக்கும், போகிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வச்சு கண்டுபிடிக்கலாம். இது வந்து குடல் சுருங்குறதுக்கான ஒரு இது. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணலாம்னா ஹைட்ரேட்டடாக இருக்கிறது அண்ட் கேலரிஸ் இன்டேக் கொஞ்சம் சாப்பிட்ற அளவை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இன்னொன்று வந்து அளவை அதிகப்படுத்துறது ஒன்று, இன்னொன்று வந்து குறைந்த அளவு உணவு, ஆனால் டைம்ஸ் வந்து நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து அதிகப்படுத்தலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முறை, ஆனால் அதே எடுத்துக்கிட்டு இருக்க ஃபுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது.
And juices in between times எடுத்துக்கலாம், கோகோனட் வாட்டர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இது and lemon with warm water. So இதெல்லாம் வந்து அவங்களோட ஹைட்ரேட்டாகவும் வச்சுக்கும் அண்ட் சேம் டைம் வந்து கேலரி இதாகாமல் பார்த்துக்கும்.
இப்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையிலே ஃபோன் வந்துருச்சு, எல்லா விஷயங்களும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு டயட் இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு நியூட்ரிஷனை பார்த்து அதுக்கான வழிமுறைகளை கேட்டு டயட் இல்லாமல் ஆன்லைனை பார்த்து செல்ஃப் டயட் மேற்கொள்கிறாங்க. இது வந்து சரியானதா இல்லை தப்பானதா? இதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் என்ன சார்?
ஆன்லைன் டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நிறைய இதில் இதாக இருக்குது. பட் ஆனால் வந்து ஆன்லைன் வந்து ஜென்ரல் நாலேஜுக்காக, ஜென்ரல் பீப்புளுக்காக, ஜென்ரலாக வந்து இது இது நல்லதுங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு தேவையான விஷயம்தான். ஆனால் யார் எடுத்துக்கலாம் யார் எடுத்துக்கூடாது அதையுமே சேர்த்து ஒரு ஒரு டிப்ஸில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணால் பெட்டர். ஸோ எதுவுமே தெரியாமல் ஆல்ரெடி அவங்களோட இப்போ நான் சொன்ன மாதிரி குடல் சுருக்கம் ஆரம்ப இதாக இருந்தது அப்படின்னா அந்த டைமில் இந்த வாட்டர் இதோ ஃபாஸ்டிங்கோ இல்லை intermittent fasting sixteen hours eighteen hours அந்த மாதிரி தாண்டி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் குடல் சுருங்க தான் செய்யும். ஸோ அந்த டைமில் வந்து இரிட்டபிள் பவல் டிசீஸாக மாறும். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க என்ன சாப்பிட்டாலும் பாத்ரூம் போகும், இல்லை அப்படின்னா கான்ஸ்டிபேட்டடாக ஆகும். ஸோ அது வந்து அவங்களோட உடல் எடைங்கிறது வந்து within a week three to five K G அந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகும். அண்டு அவங்களுக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுமே வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த டைம் அது வந்து ஆன்லைன் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறது ஓகே, ஆனால் நம்ம எடுத்துக்க தகுதியாங்கிறது ஒரு டாக்டர் அட்வைஸ் படி ஃபாலோ பண்ணுறது ஓகே. ஜஸ்ட் டிப்ஸு ஃபாலோ பண்ணலாம், பட் ஆனால் இது ஒரு டயட்டாக வந்து ஒரு ஒன் டூ த்ரீ டேஸ் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணுறது ஒரு அட்வைஸோடு எடுத்துக்கிறது பெட்டர்.
செல்ஃப் டயட் மேற்கொள்கிறவங்க எந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும், அது என்னென்ன சார்?
செல்ஃப் டயட்டில் வந்து பேலன்ஸ் டயட்டாக ஃபாலோ பண்ணால் பெட்டர். அது போக ஒரு டயட்டில் அதாவது டீப் ஃப்ரைடு ப்ராசஸ்டு ஃபுட்டு இதெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறதே ஒரு இது போதுமான இது. இப்போ செல்ஃப் டயட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஜூஸஸ், இப்படி எல்லாமே இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறது பெட்டர்.
டயட் குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you.